தங்க அரண்மனை, 3500 கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு கப்பல், 3 ஜெட் விமானங்களை கொண்ட தனி விமான நிறுவனம் என கத்தார் அமீர் ஷேக் தமீமின் சொகுசு வாழ்க்கை பிரமிப்பூட்டுகிறது. யார் இந்த ஷேக் தமீம்? இவரது நிகர சொத்து மதிப்பு என்ன? ஷேக் தமீம் பின் ஹமத் அல்தானி 2013ஆம் ஆண்டு கத்தாரின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். கத்தார் தோன்றியதிலிருந்தே அல்தானியின் குடும்பம்தான் அந்த நாட்டை ஆட்சி செய்து வருகிறது. உலகின் பணக்கார அரசு குடும்பங்களில் ஒன்றான அல்தானி குடும்பத்தின் நிகர சொத்து மதிப்பு 335 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமானது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 30 லட்சம் கோடி. ஷேக் தமீமின் தனிப்பட்ட சொத்து மதிப்பு 2 பில்லியனுக்கும் அதிகமானது என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சரியான புள்ளி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. கத்தார் அமீர் தங்கியுள்ள தோஹா ராயல் அரண்மனை $1 பில்லியன் மதிப்புடையது. 15 சொகுசு அரண்மனைகளும் 500 கார்களை நிறுத்தும் அளவிற்கான இடமும் இங்கு உள்ளது. $400 மில்லியன் மதிப்புடைய 124 மீட்டர் நீளம் கொண்ட கத்தாரா என்று அழைக்கப்படும் சொகுசு கப்பலும் கத்தார் அமீருக்கு சொந்தமாக உள்ளது. அரசு குடும்பத்திற்கென்று தனியாக இயங்கும் விமான சேவையும் உள்ளது. அதில் 3 ஜெட் உட்பட 14 விமானங்கள் இயக்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் உலகின் மிக விலை உயர்ந்த கார்களும் கத்தார் அமீருக்கு சொந்தமாக உள்ளன.